வணக்கம். நாம இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ பத்தின ஒரு பெரிய கேள்விக்கு விட தேட போறோம். அதாவது ஏஐ எப்போ நம்ம மனித நுண்ணறிவை மிஞ்சிரும்? இந்த சிங்குலாரிட்டி அல்லது ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜிஐன்னு சொல்றாங்களே, அந்த நிலை எப்போ வரும்? இத பத்தி நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. உங்களுக்காக கிடைச்சிருக்கிற சில தகவல்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இது ஒரு குறிப்பிட்ட ஆவணத்திலிருந்து எடுத்தது. அது என்ன சொல்லுதுன்னா, கடந்த 15 வருஷமா விஞ்ஞானிகள் அப்புறம் பெரிய பெரிய தொழில் முனைவோர் நிபுணர்கள்லாம் என்ன கணிச்சிருக்காங்க, அவங்க கணிப்புகள் எப்படி காலப்போக்குல மாறிட்டே வந்திருக்குன்னு.
ஆமா, அத பகுப்பாய்வு செஞ்ச ஒரு பெரிய ஆய்வு இது. நம்மளோட நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற கொஞ்சம் சிக்கலான தகவல்களை பிரிச்சு முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். ஏன் இந்த தேதிகள்ல இவ்வளவு குழப்பம்? எது இந்த கணிப்புகளை இப்படி மாத்திட்டே இருக்கு? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த கணிப்புகளுக்குள்ள இருக்கிற நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிற வித்தியாசங்களை பாருங்க. ஒரு பக்கம் அடுத்த சில மாசத்திலேயே இது நடக்கலாம்னு சொல்றாங்க. குறிப்பா ஒரு தகவல் என்ன சொல்லுதுன்னா, ஆந்த்ரோபிக்னு ஒரு ஏஐ நிறுவனம் இருக்கு இல்லையா, அதோட சிஇஓ அவர் அடுத்த 3 மாசத்துக்குள்ள இது நிகழலாம்னு சொன்னதா சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, வெறும் 90 நாட்கள்ல மனிதனை மிஞ்சும் ஏஐ. இது கேட்கவே கொஞ்சம் அதீதமா தெரியல.
ஆமா, அந்த மாதிரியான ரொம்ப தீவிரமான கணிப்புகள் ஒரு பக்கம் இருக்கு, உண்மைதான். ஆனா மறுபக்கம் பாத்தீங்கன்னா, இல்ல இன்னும் பல பத்தாண்டுகள் ஆகும், ஒரு 30-40 வருஷம் கூட ஆகலான்னு கணிக்கிற ஒரு பெரிய கூட்டமும் இருக்கு. இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்க ரொம்ப உறுதியா இது என்னைக்கும் நடக்கவே நடக்காது, இது வெறும் அறிவியல் புனைக்கதைன்னு வாதிடுறாங்க. ஒரே விஷயத்த பத்தி இவ்ளோ எதிரெதிர் கருத்துக்கள் எப்படி வருதுங்கிறது ஆமா உண்மையிலேயே ஆச்சரியம்தான்.
சரி, அப்போ இந்த தகவல் வெறும் இந்த குழப்பத்தை மட்டும் எடுத்து சொல்லுதா, இல்ல இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களையும் ஆராயுதா? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி 3 மாசம் 30 வருஷம் நடக்கவே நடக்காது. இதுக்கு நடுவுல ஒரு தெளிவு வேணுமே நமக்கு.
நிச்சயமா. இது வெறும் யூகங்களை மட்டும் பட்டியலிடல. நீங்க கேட்டது நல்ல கேள்வி. இது ஏஐ மல்டிபிள் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் செஞ்ச ஒரு மிக விரிவான ஆய்வு அடிப்படையா வச்சிருக்கு. அவங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த குழப்பத்துக்கு நடுவுல ஏதாவது ஒரு போக்கு, ஒரு ட்ரெண்ட் இருக்கான்னு பாக்குறது தான். இது ஏதோ 10 பேர்கிட்ட கருத்து கேட்டு செஞ்ச ஆய்வில்ல. கடந்த 15 வருஷமா கிட்டத்தட்ட 8590 விஞ்ஞானிகள், அதாவது ஏஐ துறையில நேரடியா ஆராய்ச்சி செய்யறவங்க, அப்புறம் டெக்னாலஜி உலகத்துல பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்துற தொழில் முனைவோர், சமூக சிந்தனையாளர்கள்னு இப்படி பல தரப்பட்ட நிபுணர்களோட கணிப்புகளை தொடர்ந்து சேகரிச்சு வந்திருக்காங்க.
முக்கியமா 2010ல அவங்க என்ன சொன்னாங்க, 2015ல என்ன சொன்னாங்க, இப்போ என்ன சொல்றாங்கன்னு காலப்போக்குல அவங்க கருத்துக்கள் எப்படி மாறி இருக்குன்னு ஆராய்ஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த ஆய்வோட பெரிய பலம். ஒரு தனிப்பட்ட கருத்து இல்ல, ஒரு ஒட்டுமொத்த துறையோட மனநிலை எப்படி மாறிட்டே வருதுன்னு காட்டுது.
ஓ, அப்படியா? காலப்போக்குல கருத்துக்கள் மாறுதுன்னு சொல்றீங்க. அப்போ சமீபத்துல ஏதாவது பெரிய மாற்றம் இந்த கணிப்புகள்ல வந்திருக்கா? ஏன்னா ஏஐல இப்போ எப்படி சொல்றது, பயங்கரமான முன்னேற்றங்கள் வந்திருக்கே சமீப காலமா.
சரியா சொன்னீங்க. அங்கதான் விஷயமே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அந்த ஆய்வு மிக தெளிவா ஒரு விஷயத்த சுட்டி காட்டுது. அதாவது சாட் ஜிபிடி மாதிரி பெரிய மொழி மாதிரிகள், லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ், எல்எல்எம்ஸ்னு சொல்றோம்ல, அது வெளிவந்த பிறகு இந்த ஏஜிஐ கணிப்புகள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வேகமா நடக்கலாங்கிற திசையில நகர்ந்திருக்கு.
அப்படின்னா இந்த எல்எல்எம்கள் வர்றதுக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்தது, இப்ப எப்படி மாறி இருக்கு? ஏதாவது குறிப்பிட்ட வருஷங்கள் அந்த ஆய்வு சொல்லுதா?
சொல்லுது சொல்லுது. எல்எல்எம்கள் பெரிய அளவுல பிரபலமாகறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 2021, 2022க்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், பொதுவா விஞ்ஞானிகளோட கணிப்பு ஏஜிஐ எங்கேயோ 2060 வாக்குல வரலாங்கிற மாதிரி இருந்திருக்கு. அதுவே ஒரு 40 வருஷம் தள்ளி இருந்த கணிப்பு. ஆனா சாட் ஜிபிடி மாதிரி அமைப்புகள் அதோட திறன்களை, அதாவது பேசுறது, எழுதுறது, காரணம் சொல்றது, கோடிங் பண்றதுன்னு அதெல்லாம் காட்டின பிறகு அதே விஞ்ஞானிகள் குழுவோட சராசரி கணிப்பு இப்போ 2040க்கு நகர்ந்திருக்கு.
என்னது, 2040ஆ?
ஆமா, நினைச்சு பாருங்க, ஒரே 2 வருஷத்துல கணிப்பு 20 வருஷம் முன்னாடி வந்திருக்கு.
20 வருஷம். இது சாதாரண விஷயம் இல்லையே. சரி, விஞ்ஞானிகள் 2040ன்னு சொல்றாங்க. அப்போ தொழில் முனைவோர் அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க கணிப்புகளும் மாறி இருக்கா?
அவங்களா? அவங்க இன்னும் ஒரு படி மேல போறாங்க. தொழில் முனைவோர் மத்தியில கணிப்புகள் இன்னும் வேகமா இருக்கு. அவங்களோட சராசரி கணிப்பு இப்போ 2030 வாக்குலயே ஏஜிஐ வந்துடும்னு சொல்லுது. விஞ்ஞானிகளை விட 10 வருஷம் முன்னாடி.
10 வருஷம் முன்னாடியா?
ஆமா. இதுக்கு காரணம் ஒருவேளை அவங்க தொழில்நுட்பத்தை சந்தைக்கு கொண்டு வரதுல இருக்கிற வேகம், அது மேல அவங்க வைக்கிற நம்பிக்கை, முதலீடுகள், இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு அந்த ஆய்வு சொல்லுது. ஆனா இந்த திடீர் வேகத்துக்கு காரணம் என்னன்னு ஆழமா பார்க்கணும் நிச்சயமா.
ஆமா, அதுதான் முக்கியம். ஏன் இந்த எல்எல்எம்கள் வந்த உடனே எல்லோரும் அவங்க கணிப்புகளை இவ்வளவு வேகமா மாத்திக்கிட்டாங்க? அந்த அளவுக்கு எல்எல்எம்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு?
இதுக்கு முக்கிய காரணம் அந்த எல்எல்எம்களோட எதிர்பாராத அசுரவேகமான முன்னேற்றம் தான். அது வெளிப்படுத்தின திறன்கள் இருக்கு இல்லையா? அதாவது மனிதனைப் போலவே உரையாடுவது, சிக்கலான விஷயங்களை விளக்குவது, கவிதைகள் எழுதுவது, ஏன் கணினி நிரல்களை உருவாக்குவது, இதெல்லாம் செயற்கை நுண்ணறிவால என்னெல்லாம் செய்ய முடியுங்கிற நம்ம ஒட்டுமொத்த பார்வையையே மாத்திடுச்சு.
பல வருஷங்கள் ஆகும்னு நாம நினைச்ச விஷயங்கள் கண்முன்னாடி நடக்கிறத பார்த்ததும், ஓ, இது நாம நினைச்சதை விட வேகமா சாத்தியமாக போகுது அப்படிங்கிற எண்ணம் பல நிபுணர்கள் மத்தியில ரொம்ப வலுவா பதிஞ்சிருச்சு. இது வெறும் அடுத்த கட்ட வளர்ச்சி இல்ல, ஒரு விதமான பாய்ச்சல், ஒரு லீப் மாதிரி பார்க்கப்பட்டது.
சரி, இந்த எல்எல்எம்மோட முன்னேற்றம் ஒரு முக்கியமான காரணம்னு புரியுது. ஆனா இந்த ஆய்வு வந்து ஏஜிஐ வர்றது தவிர்க்க முடியாததுன்னு சில நிபுணர்கள் நம்புறதா சொல்லுதே, அதுக்கு வேற என்ன காரணங்களை சொல்லுது? வெறும் எல்எல்எம் மட்டும் காரணமா இருக்க முடியாதே.
நல்ல கேள்வி. எல்எல்எம்கள் வந்து ஒரு தூண்டுகோல், ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி. ஆனா அதுக்கு அடித்தளமா சில நீண்டகால தொழில்நுட்ப காரணங்களையும் அந்த ஆய்வு சுட்டி காட்டுது. முதலாவது எந்திர நுண்ணறிவோட தன்மை. அதாவது மனித மூளைக்கு இயற்கையான உயிரியல் வரம்புகள் இருக்கு. நம்மால எவ்வளோ வேகமா சிந்திக்க முடியும், எவ்வளோ தகவல்களை சேமிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கு இல்லையா? ஆனா எந்திர நுண்ணறிவுக்கு அப்படிப்பட்ட அறியப்பட்ட அடிப்படை வரம்புகள் எதுவும் இதுவரை இல்ல. கோட்பாட்டளவுல பார்த்தா அதோட வளர்ச்சி எல்லையற்றதா இருக்கலாம். அதோட அது தன்னைத்தானே மேம்படுத்திக்கிற ஒரு திறன் அடைஞ்சிட்டா, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், அப்போ வளர்ச்சி இன்னும் பயங்கர வேகமாகும்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, எல்லையற்ற வளர்ச்சியா? சரி.
இரண்டாவது, ரொம்ப பிரபலமான மூரின் விதி, மோர்ஸ் லா. இன்டெல் நிறுவனத்தோட இணை நிறுவனர் கார்டன் மோர் சொன்னது இது. அதாவது கணினி சிப்கள்ல இருக்கிற டிரான்சிஸ்டர்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒவ்வொரு 18 மாசத்துக்கும் ரெட்டிப்பாகும். அதனால கணினி செயலாக்க சக்தி, ப்ராசஸிங் பவர், அதுவும் அதே வேகத்துல அதிகரிக்கும்னு சொன்னாரு. இந்த விதி பல பத்தாண்டுகளா உண்மையா இருந்து கணினி துறையோட அபார வளர்ச்சிக்கு காரணமா இருந்தது. இப்போ அதோட வேகம் கொஞ்சம் குறையுதுன்னு சில விவாதங்கள் இருந்தாலும் பொதுவா கணினி சக்தி தொடர்ந்து அதிவேகமா வளர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த வேகம் தொடர்ந்தா இயந்திரங்களோட செயலாக்கத்திறன் மனித மூளைய எப்பவாவது மிஞ்சுங்கிறது கணித ரீதியா தவிர்க்க முடியாததா பார்க்கப்படுது.
ஓகே, மூரின் விதி. ஆனா அது இப்போ கொஞ்சம் மெதுவாகுதுன்னு சொல்றாங்களே, அப்போ அது ஏஜிஐ வர்றதை தாமதப்படுத்தாதா?
அந்த விவாதத்தையும் அந்த ஆய்வு கணக்குல எடுத்துக்குது. ஒருவேளை இப்ப நாம பயன்படுத்துற சிலிகான் அடிப்படையிலான சிப் தொழில்நுட்பம் அதோட உச்சத்தை தொட்டு மூரின் விதி முழுசா நின்னுட்டா கூட அது ஏஐ வளர்ச்சியோட முடிவா இருக்காதுன்னு நிபுணர்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா அடுத்த தலைமுறை தொழில்நுட்பங்கள் தயாராயிட்டு இருக்கு. அதுல முக்கியமானது குவாண்டம் கம்ப்யூட்டிங்.
குவாண்டம் கம்ப்யூட்டிங்கா?
ஆமா. குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் இப்போ இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர்களை விட பல பல மடங்கு வேகமா சில கணக்குகளை செய்ய முடியும். ஏஐக்கு தேவையான மிகச் சிக்கலான கணக்கீடுகளுக்கு குவாண்டம் கம்ப்யூட்டிங் ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால ஒரு தொழில்நுட்பம் அதோட எல்லைய அடைஞ்சாலும் இன்னொரு தொழில்நுட்பம் அந்த இடத்தை பிடிச்சு ஏஐ வளர்ச்சிய தொடர்ந்து முன்னோக்கி எடுத்துட்டு போகுங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த காரணங்களால தான் பல நிபுணர்கள் ஏஜிஐ வர்றது தவிர்க்க முடியாததுன்னு நினைக்கிறாங்க. கேள்வி வருமா வராதாங்கிறது இல்ல, எப்ப வருங்கிறது தான் இப்போதைக்கு கேள்வியா இருக்கு.
சரி, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. தொழில்நுட்பம் வேகமா வளருது, கணிப்புகள் முன்னாடி நகருது. ஆனா இன்னும் அந்த தேதியில ஒரு தெளிவு இல்ல. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு, அதாவது நம்ம நேயருக்கு இது என்ன அர்த்தத்தை தருது? இந்த தகவல்களை வச்சு என்ன செய்யறது? ஒரு பக்கம் ஒரே உற்சாகமா இருக்கு, இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாவும் குழப்பமாவும் இருக்கே.
நிச்சயமா நிச்சயமா இது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனா இங்க நாம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அந்த குறிப்பிட்ட தேதியை விட அந்த போக்கு, அந்த ட்ரெண்ட் தான். அதாவது கணிப்புகள் தொடர்ந்து முந்தைய காலக்கெடுவை நோக்கி நகர்ந்துட்டே இருக்கு. 2060ன்னு சொன்னவங்க 2040ன்னு சொல்றாங்க, 2050ன்னு சொன்னவங்க 2030ன்னு சொல்றாங்க. இந்த வேகமெடுத்தும் போக்கு தான் நாம கவனிக்க வேண்டியது. இது என்ன சொல்லுதுன்னா, மாற்றம் நாம எதிர்பார்த்ததை விட வேகமா வரலாம். அப்போ உங்களுக்கான அர்த்தம் என்னன்னா, இந்த மாற்றம் அது 2030ல வந்தாலும் சரி, 2040ல வந்தாலும் சரி, நம்ம வேலைகள், நம்ம சமூகம், நம்ம வாழ்க்கை முறை மேல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அந்த மாற்றத்துக்கு தயாரா இருக்கிறத பத்தி நாம யோசிக்க ஆரம்பிக்கணும். இது ஏதோ எதிர்காலத்துல நடக்க போற விஷயம்னு நினைக்காம இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு வேகமான மாற்றமா பார்க்கணும். உங்க துறையில ஏஐ என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், நீங்க கத்துக்க வேண்டிய புதிய திறன்கள் என்ன, இந்த தொழில்நுட்பத்தோட நெறிமுறை சார்ந்த கேள்விகள், எத்திக்கல் கொஸ்டின்ஸ் அது என்ன, இது மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டிய நேரம் எதுன்னு இந்த ஆய்வு மறைமுகமா சொல்லுது. அந்த சிங்குலாரிட்டி தேதியை விட இந்த தயாராதல் கேள்விதான் இப்போதைக்கு முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்வை இது. தேதியில சண்டை போடாம அந்த மாற்றத்துக்கு நாம எப்படி தயாராகிறோங்கிறதுல கவனம் செலுத்தணும்னு சொல்றீங்க. அப்போ இந்த நீண்ட நெடிய அலசல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்களை தொகுத்து சொல்லணும்னா?
சுருக்கமா சொல்லணும்னா, 1, ஏஜிஐ எப்போ வருங்கிற கணிப்புகள் பயங்கரமா வேறுபடுது. சில மாசங்கள்ல இருந்து பல பத்தாண்டுகள் வரைக்கும். சிலர் வரவே வராதுன்னு சொல்றாங்க. 2, ஆனா ChatGPT மாதிரி LLMகள் வந்த பிறகு ஒட்டுமொத்த கணிப்புகளும் குறிப்பிட்ட அளவுக்கு சீக்கிரமா நடக்கலாங்கிற திசையில நகர்ந்திருக்கு. குறிப்பா விஞ்ஞானிகள் கணிப்பு சராசரியா 2060ல இருந்து 2040க்கும், தொழில் முனைவோர் கணிப்பு 2030க்கும் நகர்ந்திருக்கு. இது ஒரு முக்கியமான போக்கு. 3, இயந்திர நுண்ணறிவோட கோட்பாட்டு ரீதியான எல்லையற்ற தன்மை, கணினி சக்தியோட தொடர்ச்சியான வளர்ச்சி, அதாவது மூரின் விதி மாதிரி, அப்புறம் குவாண்டம் கம்ப்யூட்டிங் மாதிரி புதிய தொழில்நுட்பங்களோட வருகை, இதெல்லாம் சேர்ந்து ஏஜிஐய தவிர்க்க முடியாத ஒன்னா ஆக்குதுன்னு பல நிபுணர்கள் நம்புறாங்க. 4, சரியான தேதி எதுன்னு விவாதம் தொடர்ந்தாலும் இந்த நூற்றாண்டுக்குள்ள, அதாவது 2100க்கு முன்னாடி ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுங்கிறதுல ஒரு பொதுவான கருத்து உருவாகிட்டு வரதா தெரியுது.
அருமையா தொகுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இந்த தொழில்நுட்பம் நம்ம கற்பனைக்கு எட்டாத வேகத்துல வளர்ந்துட்டு இருக்குங்கிறதும் அதுக்கான தயார்படுத்தல் அவசியங்கிறதும் நல்லா புரியுது.
சரி, இந்த விவாதத்தை நாம முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்ட விரும்புறேன்.
நாம இவ்ளோ நேரம் ஏஐ எப்போ மனிதனை மிஞ்சும்னு பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஒருவேளை எப்போதாவது இந்த தொழில்நுட்பம் உண்மையிலேயே மனித நுண்ணறிவை மிஞ்சிட்டா, அப்போ நாம இப்போ நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ்னு சொல்றோமே, அந்த வார்த்தையோட அர்த்தமே முழுசா மாறிடுமா? எது புத்திசாலித்தனம், எது அறிவுன்னு நாம எப்படி வரையறுப்போம்? ஒரு இயந்திரத்தோட சிந்தனையை நம்ம சிந்தனையோட எப்படி ஒப்பிடுவோம்? அல்லது ஒப்பிடதான் முடியுமா? ஒருவேளை அந்த புதிய யுகத்துல நுண்ணறிவுங்கிறது நாம இப்போ நினைக்கிறத விட முற்றிலும் வேறான ஒன்னா இருக்குமோ? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான, ஒரு அடிப்படையான கேள்வி.